பாக்கியலட்சுமி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது ஒரு யூகம்தான். நீங்கள் என்னடான்னா நம்ம கௌரவத்துக்கே வேட்டு வைக்கிற மாதிரி ஒரு வேலையை பார்க்குறீங்களே அப்படின்னு சுதாகர் சொல்கிறாரு. என் மருமகளுடைய அம்மா கையேந்தி பவன் வச்சு நடத்துகிறாங்கன்னு நான் எப்படி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவேன்? இந்த கையேந்தி பவன் வச்சு நடத்துகிறவங்கள தான் ஹோட்டல் அதிபர்னு சொன்னியான்னு என்னை எல்லாரும் கேட்க மாட்டாங்களா? அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு சுதாகர் கேட்குறாரு. அதுக்கு பாக்கியா பதில் சொல்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா? அப்போ நான் சொல்கிற பதிலை சொல்லுங்கள். ம் என்ன? என் சம்பந்தி அம்மா ஹோட்டல் தொழிலதிபராக இருந்தாங்க. ஆனால் நம்ம குடும்பத்தோட சம்பந்தம் பண்ணதுக்கு அப்புறம்தான் கையேந்தி பவன் அதிபராக மாறிட்டாங்க. அதுக்கு காரணம் நான் தான்னு சொல்லுங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டு சுதாகருக்கு கோபம் தலை உச்சிக்கு ஏறுது. சுதாகர் வீட்டில் எல்லாரும் டைனிங் ஹாலில் சாப்பிட உட்காடுறாங்க. அப்போது இனியா சொல்லி சுதாகர் பிளேட்டில் ஒரு ஸ்வீட் வைக்கிறாங்க. அதுக்கு சுதாகருடைய ஒய்ஃபு சொல்கிறாங்க, அவர் ஸ்வீட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு. அப்போது இனியா கேட்குறாங்க, ஏன் சுதாகர் அங்கிளுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சுதாகருடைய ஒய்ஃப் சொல்கிறாங்க, சுதாகருக்கு சுகர் இருக்குன்னு. இது நல்லா இருக்கே, சுதாகர் சுகர் சுதாகர், சுதாகருக்குள்ளாரியே சுகர் இருக்கே, சுதாகர் இல்லை இருக்கிற தாவை எடுத்துட்டா சுகர். ஓ, சுகர் தான் அவர் கேட்டாரா, அதனால தான் சுதாகரா, சூப்பர், சுகர் சுதாகர் சுகர் சுதாகர் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. அதை கேட்டு சுதாகருக்கு கோபம் வருது. இனியா ஃபோன் பேசுறதுக்கு எந்திரிச்சு அந்த பக்கமாக போகிறாங்க. அப்போது சுதாகர் அவன் பையன்கிட்ட சொல்கிறாரு, நாளைக்கு நீங்கள் அந்த கையேந்தி பவன் இனாகிரேஷனுக்கு போக வேண்டாம், உங்கள் சித்தப்பா வீட்டில் விருந்து கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கே போங்க, புரியுதா அப்படின்னு பையனுக்கு ஆர்டர் பண்ணுறாரு. பாக்கியா சுதாகரை அவங்க ஆஃபீஸில் போய் சந்திக்கிறாங்க. பாக்கியாவுக்கு ஒரே கோபம், எல்லாத்துக்கும் காரணம் இந்த சுதாகர் தான் அப்படிங்கிற கோபத்தில் அவருடைய கன்னத்தில் மாறி மாறி அரைகிறாங்க, மாறி மாறி அரைகிறாங்க, அவருடைய கன்னத்தில் மாறி மாறி அரைகிறாங்க, மாறி மாறி அரைகிறாங்க, அவருடைய கன்னத்தில் மாறி மாறி அரைகிறாங்க, மாறி மாறி அரைகிறாங்க, அவருடைய கன்னத்தில் மாறி மாறி அரைகிறாங்க, மாறி மாறி அரைகிறாங்க. அந்த அறை தாங்க முடியாமல் சுதாகர் கண்ணீர் விட்டு அழுகுறாரு. இதற்கு காரணம் என்ன? அதுக்கு முன்னாடி நடந்தது என்ன? அதுதான் அடுத்த வாரம், அதுதான் அடுத்த வாரம். அந்த அறை தாங்க முடியாமல் சுதாகர் கண்ணீர் விட்டு அழுகுறாரு. இதற்கு காரணம் என்ன? அதுக்கு முன்னாடி நடந்தது என்ன? அதுதான் அடுத்த வாரம், அதுதான் அடுத்த வாரம். இது வெறும் ஒரு யூகம்தான், இது வெறும் ஒரு யூகம்தான்.